மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஊட்டி, கொடைக்கானல் போன்ற மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கு வாகனத்திற்கு இ பாஸ் கட்டாயம் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே ஏழு முதல் ஜூன் முப்பது வரை இ பாஸ் கட்டாயம். நீலகிரி மாவட்ட வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஆர்டிஓ ஆஃபீஸ் மூலமாக ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பத்திரிகை செய்தியில் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவுப்படி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் அனைத்து வாகனங்களுக்கும் இ பாஸ் பெற்றே வர வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் வசிக்கும் பொதுமக்கள் நீலகிரி மாவட்ட பதிவு எண் டிஎன் நாற்பத்தி மூணு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நீங்கள் பதிவு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய வாகனத்திற்கு இ பாஸ் தேவை இல்லைன்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் நீலகிரி மாவட்டத்தில் நீங்கள் வசிக்கிறவராக இருந்தீங்கன்னா வேறு மாவட்டத்தில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வாகனங்களை நீங்கள் வச்சுருப்பீங்க அல்லது செகண்ட் ஹேண்ட் வாகனங்களை நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்க. அதை போல் நீங்கள் வாங்கி வச்சு பயன்படுத்திட்டு இருந்தீங்கன்னா உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகம் மூலமாக உங்களுடைய வாகனத்துடைய ஆர்சி புக், அசல் பதிவுச் சான்று, காப்புச் சான்று, இன்சூரன்ஸ் மற்றும் நடப்பில் உள்ள புகைச்சான்று, பொல்யூஷன் சர்டிஃபிகேட் ஆகியவற்றுடன் உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தை அணுகினால் ஆவணங்களை சரிபார்த்து உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தால் இ பாஸ் வழங்கப்படும்ன்றத வட்டார போக்குவரத்து அதிகாரி இந்த செய்தி குறிப்பில் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இதே நடைமுறை தான் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானலுக்கும் பொருந்தும். கொடைக்கானல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை பொறுத்த வரைக்கும் டிஎன் ஐம்பத்தி ஏழு மற்றும் டிஎன் தொண்ணூற்றி நாலு ஆகிய வாகனங்களுக்கு இ பாஸ் எடுக்க தேவையில்லை. மற்ற ஊர்கள், மற்ற மாவட்டங்களில் வசிக்கக்கூடிய அனைவரும் அவங்களுடைய வாகனத்திற்கு இ பாஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இ பாஸ் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான தமிழ்நாடு கவர்மெண்ட் வெப்சைட் கிரியேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்டிமேட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.